திகதியை நிர்ணயிக்க முன்னர் நாம் கூறுவதை பரிசீலியுங்கள், உள்ளூராட்சி தேர்தல் தொடர்பில் எதிர்க்கட்சிகள் ஆணைக்குழுவிடம் விசேட கோரிக்கை என்பதாக அந்த செய்தி முதற் பக்கத்தில் அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிறது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான தினத்தை அறிவிக்க முன்னர் வரவு செலவு திட்ட விவாதம், கல்வி பொது தராதர சாதாரணதர பரீட்சைகள் மற்றும் tamil sinhala புத்தாண்டு உள்ளிட்ட காரணிகளை கவனத்தில் கொண்டு தீர்மானம் ஒன்றை எடுக்குமாறு ஐக்கிய மக்கள் கூட்டணி சுயாதீன தேர்தல்கள் ஆணைக்குழுவிடம் இந்த கோரிக்கையினை விடுத்திருப்பதாகவே அந்த செய்தி சுட்டிக்காட்டுவதை நாங்கள் பார்க்கலாம். ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார, தயாசிரி ஜெயசேகர, tamil முற்போக்கு கூட்டணியினுடைய பிரதி தலைவர் வேலுசாமி ராதாகிருஷ்ணன் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர் நிசாம் காரியப்பர் உள்ளிட்டோர் நேற்று வியாழக்கிழமை தேர்தல் ஆணைக்குழுவினுடைய தலைவர் மற்றும் ஆணையாளர் நாயகம் உள்ளிட்டோரை சந்தித்து இந்த கோரிக்கையினை முன்வைத்திருந்தார்கள். இது தொடர்பில் ஊடகங்களுக்கும் அவர்கள் கருத்தினை வெளியிட்டிருந்தார்கள். தயாசிரி ஜெயசேகர parliament உறுப்பினர் பின்வருமாறு தன்னுடைய நிலைப்பாட்டினை வெளிப்படுத்தியிருந்தார். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பில் பதிவு செய்யப்பட்ட பதிமூன்று கட்சிகள் கையெழுத்துடன் தேர்தல் ஆணைக்குழுவிடம் கடிதம் கையளிக்கப்பட்டிருக்கிறது. எவ்வாறு இருப்பினும் எதிர்வரும் பதினேழாம் தேதியிலிருந்து மார்ச் இருபத்தி ஆறாம் தேதி வரை வரவு செலவு திட்டம் மீதான விவாதம் இடம்பெற இருக்கிறது. பாராளுமன்றத்தில் பன்னிரண்டு எதிர்க்கட்சிகளை பிரதிநிதித்துவப்படுத்தும் அறுபத்தாறு உறுப்பினர்கள் மாத்திரமே இருக்கிறோம். எனவே அரசாங்கத்துக்கு நூற்றி ஐம்பத்தி ஒன்பது உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். வரவு செலவு திட்ட விவாதத்தின் பொழுது எதிர்க்கட்சி என்ற ரீதியில் எமக்கு அதிக பங்கு இருக்கிறது. அதற்கமைய அறுபத்தி ஆறு உறுப்பினர்களும் குறித்த காலப்பகுதியில் பாராளுமன்றத்தில் இருக்க வேண்டியது அவசியமாகும். எனவே இதற்கிடையில் தேர்தலுக்கான தினம் அறிவிக்கப்பட்டால் எதிர்க்கட்சிகள் கடும் நெருக்கடிகளை எதிர்கொள்ள நேரிடும். எனவே வரவு செலவு திட்ட விவாதம் நிறைவடைந்ததன் பின்னர் தேர்தலுக்கான தினத்தை அறிவிப்பதற்கு நடவடிக்கை எடுக்குமாறு கோரியிருக்கிறோம். இதற்கு முன்னர் சுமார் எண்பதாயிரம் வேட்பாளர்கள் வேட்புமனு தாக்கல் செய்திருந்தார்கள். அதற்கமைய பாரிய தொகையை கட்டுப்பணமாக செலுத்தியிருக்கிறோம். கட்சி என்ற ரீதியிலும் சராசரியாக ஒவ்வொரு கட்சியிலும் தலா ஒன்றரை கோடி வரை கட்டுப்பணத்துக்காக செலவிடப்பட்டிருக்கிறது. இந்த தொகையை மீள பெற்றுக்கொண்டதன் பின்னரே எம்மால் இம்முறை கட்டுப்பணத்தை செலுத்த முடியும். ஜேவிபியினுடைய கணக்குக்கு மாதம் ஒன்றுக்கு ஐந்து கோடி ரூபாய் பொருளை மக்கள் வங்கியில் வைப்பிடப்படுகிறது. அதற்கமைய அவர்களுக்கு வருடத்துக்கு அறுபது கோடி ரூபாய் வருமானம் கிடைக்கிறது. எமது கட்சிகளுக்கு அவ்வாறொரு நிதியம் கிடையாது என்பதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இவை மாத்திரமின்றி tamil sinhala புத்தாண்டு தொடர்பிலும் அவதானம் செலுத்த வேண்டும். தேர்தலுக்கான தினம் அறிவிக்கப்பட்ட தினத்திலிருந்து பல்வேறு அரசு உத்தியோகத்தர்கள் அதற்காக பணியாற்ற வேண்டி ஏற்படும். எனவே புத்தாண்டு விடுமுறை உள்ளிட்டவை தொடர்பிலும் அவதானம் செலுத்த வேண்டும். விசேடமாக மார்ச்சில் இடம்பெற இருக்கிற கல்வி பொது தராதர சாதாரண பரீட்சைகள் குறித்தும் கவனத்தில் கொள்ள வேண்டும். கடந்த காலங்களில் தேர்தல் காலம் தாழ்த்தப்படுகின்றமை தொடர்பில் தாக்கல் செய்யப்பட்ட மனுக்களின் அடிப்படையிலேயே நீதிமன்ற தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. எனினும் பதினேழாம் தேதி திருத்தப்பட்ட சட்டமூலம் சமர்ப்பிக்கப்பட்டு அது நிறைவேற்றப்பட்டால் புதிய நிலவரமே காணப்படும். அந்த வகையில் மூன்று மாத காலத்துக்குள் தேர்தல் குறித்த தீர்மானத்தை எடுப்பதற்கான சகல அதிகாரங்களும் தேர்தல் ஆணைக்குழுவுக்கே காணப்படுகிறது. எனவேதான் மேற்கூறப்பட்ட சகல காரணிகளையும் கருத்தில் கொண்டு தேர்தலுக்கான தினத்தை அறிவிக்குமாறு நாம் கோரிக்கை விடுத்திருக்கிறோம். சகல கட்சிகளுடைய செயலாளர்களையும் அழைத்து அவர்களுடனும் கலந்துரையாடி தீர்மானத்தை எடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம் என்பதான விடயமாகவே அதுவும் முன்னிலைப்படுத்தப்பட்டிருப்பதையும் நாங்கள் இன்றைய தினம் பத்திரிகையின் வாயிலாக காணக்கூடியதாக இருக்கிறது.